வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மகர ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் டிசம்பர் பதினைஞ்சாம் தேதி வரை உள்ள மகர ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. மகர ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். பொதுவாக மகர ராசி மக்களுக்கு இந்த வாரம் தங்களின் உடல்நிலை குறித்து அதிக நீ அதிகம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். தங்களின் அதிகமான மனக்கவலையால் தற்போதைய உங்கள் நோய் மேலும் மோசமடைய வாய்ப்புகள் உண்டு. ஆகையால் ஆகையால் நீங்கள் மற்ற வேலைகளில் உங்களை மும்முரமாக வைத்துக்கொண்டு செயல்பட்டால் நல்லதொரு ஆரோக்கியத்துடன் மீண்டெடுத்து நீங்கள் வாழ முடியும். இல்லை என்றால் நீங்கள் உங்களின் மருத்துவரும் மருத்துவரிடம் சென்று மருந்து மாத்திரைகளை வாங்கி அவருக்கு உரிய பரிசை கொடுக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. மகர ராசி லக்னத்தை பொறுத்து சனி பகவான் இரண்டாம் வீட்டில் அமர்ந்து வாசம் செய்வதால் நீங்கள் திருமணமானவராக இருந்தால் இந்த வாரம் முழுவதும் உங்கள் குழந்தையின் கல்விக்காக நீங்கள் நிறைய பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். இதன் காரணமாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக நிதி நெருக்கடியில் செயல்பாட்டில் இருப்பீர்கள். எனவே இந்த விஷயத்தை தனியாக தீர்ப்பதற்கு பதிலாக இந்த பணம் சார்ந்த சிக்கலை பற்றி உங்கள் குடும்ப உறவு மற்றும் கூட்டாளியிடம் பேசுங்கள், கருத்து பரிமாற்றிக் கொள்ளுங்கள். இந்த வாரம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பை கொண்டு வரும். அதனால் இதன் காரணமாக நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் ஒரு மத ஸ்தலத்திற்கோ அல்லது உறவினர் இடத்திற்கோ செல்ல நீங்கள் திட்டமிட்டு சென்று மகிழ்வீர்கள். மகர ராசியை பொறுத்து தங்களுக்கு மூன்றாவது வீட்டில் ராகு பகவான் இடம்பெற்று அமர்ந்திருப்பதால் இந்த வாரம் முழுவதும் உங்கள் தொழில் வாழ்க்கையில் சிறந்ததொரு சாதனைகளை பெற முடியும். இது தவிர உங்கள் ராசியில் அனுகூலமான கிரகங்கள் இருப்பதால் நீங்கள் கடின உழைப்பாளியாகவும் அதிக உற்பத்தி மற்றும் அது சார்ந்த திறமை உள்ளவராகவும் நீங்கள் வெளிப்படுவீர்கள். அதே நேரத்தில் உங்களின் ராஜதந்திரம் மற்றும் புத்திசாலித்தனமான நடத்தை உங்களின் கடினமான சூழ்நிலைகளை எளிதில் உங்களால் சமாளிக்க உதவும். மேலும் தங்களின் மூத்த அதிகாரிகள், நிர்வாகத்தின் அதிகாரிகள் மூலம் பாராட்டுகளை பெறுவீர்கள். இந்த வாரம் மகர ராசி மாணவர்களுக்கு வெற்றிகரமாக அமையும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இதனுடன் நீங்கள் போட்டித் தேர்வில் நலமாக ஈடுபட்டு வெற்றி பெறுவீர்கள். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்கள் மன உறுதியும் கல்வியில் அதிகரிக்கும் சூழல் இருக்கிறது. இது சம்பந்தமாக நீங்கள் மன அழுத்தத்திலிருந்து விலகி நேர்மறையான எண்ணங்களில் கவனம் செலுத்த ஆரம்பிப்பீர்கள். உங்களுக்கு சுகமான வாழ்வு கிடைக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் அனுமரையும் முருகரையும் வணங்கி வழிபடுதல் உங்களுக்கு நலமாக இருக்கும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.